வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கரூரில் இருந்து புறப்பட்டது ஏன்? விஜய் பதில் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெக தரப்பில், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் பிரச்சாரத்தின் மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது என்னென்ன விதமான நிகழ்வுகள், சம்பவங்கள் நடைபெற்றது என்பது தமிழகம் முழுவதும் தெரியும். அதாவது என்னென்னா, கரூரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நெருக்கடியினால் வந்து 41க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்தாங்க. இந்த சம்பவத்தை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து நிறைய விதமான தலைவர்கள் வந்து நம்மளுடைய வந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தையும் வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் தவெக தரப்பிலிருந்து யாரும் வரலை அப்படின்றதே வந்து பல குற்றச்சாட்டுக்களை வந்து மற்ற கட்சியினர்கள் வந்து முன்வைத்திருந்தார்கள். ஒரு சில கட்சியினர்கள் ஆதரவாகவும் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார்கள் விஜய் அவர்களுக்கு. இந்த ஒரு சூழலில் வந்து தற்பொழுது வந்து விஜய் அவர்கள் வந்து ஏன் கரூர்லேருந்து புறப்பட்டார் அப்படின்றது வந்து நிறைய விதமான கேள்வி எழுந்தது. அதற்கு நேற்றைய தினம் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு அவர் அனைத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா பதில் வந்து கூறியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக வந்து அதில் என்ன சொல்லியிருந்தார்னா, அதாவது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த 41 பேர் இழப்புன்றது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆழ்ந்த வருத்தத்தையும் ஆறுதலையும் இரங்கலையும் வந்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார்கள். நான் என்ன தான் சொன்னாலும் இதற்கு ஈடு கட்ட முடியாது அப்படின்றதே வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு துயர சம்பவம் வந்து நடந்திருக்கு, நடக்கக்கூடாதது ஒன்று நடந்திருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் தவிர்க்கணும்னு பார்க்குறேன், என் குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். மேலும் அங்கே வந்து ஏன் அவர் வந்து அங்கேருந்து கிளம்புனாரு, ஏன் திரும்ப வந்து அங்கே வரல கரூருக்கு அப்படின்றதே வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கரூரில் வந்து மீண்டும் அங்கே இருந்தேன்னா இன்னும் அசம்பாவிதங்கள் அதிகரிக்கும் என்பதால் அந்த ஒரு பதற்றத்தாலேயோ இல்லை வந்து ஒரு அடுத்து என்ன செய்ய வேண்டிய சூழல் வந்து அங்கே வந்து குழப்பமானதுனாலே வந்து அவர் கிளம்பியிருக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, விஜய் அவர்கள் அங்கே அடுத்து நிறைய விதமான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்கள் இருக்குது, அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுன்ற காரணமாகவே நான் வந்து கிளம்பிட்டேன் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. மேலும் அங்கே திருப்பும் கரூரில் வந்து பாதிக்கப்பட்டவங்களை ஏன் வந்து பார்க்கலன்னா, அவர் வந்து அதாவது மீண்டும் இந்த மாதிரி வந்து நிகழ்வுகளை, இது மாதிரி வந்து சம்பவங்களை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக, இதை காரணமாக வச்சு, நான் வர்றதை காரணமாக வச்சு நிறைய விதமான செயல்கள் நடக்கும், அதனை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காகவும் வந்து வரவில்லை அப்படின்றதே வந்து அந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதில் வந்து நிறைய விதமான தகவல்களையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து நிறைய விதமான பயணங்கள் ரத்தாச்சு விஜய் அவர்களுக்கு. அவர் வந்து மீண்டும் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார், மீண்டும் சந்திப்போம் அப்படின்றதே வந்து தவெக தரப்பில் வந்து அவர் வந்து அனைவருக்கும் வந்து ஒரு முக்கிய தகவலை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதனால் மீண்டும் விஜய் அவர்கள் வருவார். ஸோ அது வரைக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கான ஆதரவு என்பது பெருகிக் கொண்டே தான் இருக்கும் அப்படின்றத வந்து தெரியப்படுகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.